அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவையான ஒரு சக்தி வாய்ந்த பிள்ளையாருடைய ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எவ்வளோ மலை மாதிரி இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீரணும்னா நம்ம வணங்க வேண்டிய கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா முழுமுதற் கடவுளான பிள்ளையார் தான். அப்படிப்பட்ட பிள்ளையாருடைய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். குடும்பத்திலையும் சரி, எல்லா ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும், கடன் இல்லாத மனுஷங்களே கிடையாது. அந்த கடன் சுமை நமக்கு தீரறதுக்கு நம்ம வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான பிள்ளையாருடைய வழிபாடுகள் தாங்க இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். பிள்ளையாருடைய வழிபாடுகள் செய்வதற்கு எந்த நேரம் காலம் எதுவுமே வேணாங்க. ஏன்னா எப்பெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் கஷ்டமாக இருக்கோ, மனசு கஷ்டமாக இருக்குது, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அப்போ எல்லாம் நீங்கள் இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை உங்கள் வீட்டிலே செய்யலாம். இதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய நிறைய நம்முடைய குடும்பத்தில் இந்த ரெண்டு பொருட்கள் இல்லாமல் நம்முடைய பூஜை அறை இருக்கவே இருக்காது. தேவையான பொருள் என்னென்னா, சின்னதான ஒரு துண்டு பச்சை கற்பூரம், அதே மாதிரி ஒரே ஒரு சின்ன வசம்பு துண்டு, இவ்வளோதான். இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டுமே போதும். எல்லாருக்குமே தெரியும், வசம்பு வைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு அந்த பணப்பிரச்சனையாக இருக்கட்டும், நம்முடைய கடன் பிரச்சனைக்கு வசம்புவானது நமக்கு 100% உடனுக்குடனே ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா அதில் ஒரு அதீத ஒரு சக்தி இருக்குது இந்த வசம்பில். எந்த ஒரு விஷயத்தையும் வசியப்படுத்தி நமக்கு அதில் காரியத்திலையும் நம்ம என்ன விஷயத்துக்காக எடுக்கிறோமோ அதை நிச்சயமாக அதை ஒரு வெற்றி கொடுக்கக்கூடியது தான் அந்த வசம்பு. அதே தான் பச்சை கற்பூரமும் மகாலட்சுமி அம்சம் கொண்ட மிக முக்கியமான ஒரு பொருள். அதனால் எங்கெல்லாம் பச்சை கற்பூரம் இருக்கோ, எங்கெல்லாம் அந்த மனம் வருதோ அங்கெல்லாம் பெருமாளும் சரி மகாலட்சுமி தாயாரும் அந்த இடத்துல உடனுக்குடனே நமக்கு நல்ல ஒரு பணவரவு, குடும்பத்தில் ஒரு சுபிக்ஷம், ஒரு ஐஸ்வர்யம், இது எல்லாமே நமக்கு உருவாகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த வழிபாடு நம்ம எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இதை ரெண்டு எளிய முறையில் சொல்லிக் கொடுக்க போகிறோம். அதாவது உங்கள் இந்த ரெண்டு முறையுமே ஒரே மாதிரி மெத்தடு தான். இதில் உங்களுக்கு எப்படி எந்த முறை கரெக்டாக இருக்கோ, உங்களுக்கு ஒத்து வருதோ அந்த முறையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதாவது பூஜை அறையில் எல்லாருடைய வீட்லேயுமே தூபக்கால் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த தூபக்காலில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், சின்னதான ஒரு வசம்பு துண்டு மட்டும் போட்டுட்டு இதை கொஞ்சம் எரிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் நெய் மட்டும் தேவைப்படும். நெய் நம்ம கூடுதலாகவே கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம். பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும் பிள்ளையார் முன்னாடி ஏற்றி வச்சுட்டு, பிள்ளையாருக்கு ஏதாச்சும் சுவாமிக்கு ஒரு நிவேதனம் வச்சுட்டு ஆத்மார்த்தமாக எங்களுடைய கடன் சுமைகள் எல்லாம் எங்களுக்கு இன்னோட தீரணும், அதற்கு நல்ல ஒரு வழிகாட்டு, நல்ல ஒரு வருமானங்கள் பெருகுவதற்கான ஒரு வாய்ப்புகளும் வழிகளும் எங்களுக்கு காமிச்சு கொடு பிள்ளையாரப்பா, அந்த கடன் சுமையை தீர்த்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நம்ம உருக்கமாக ஆத்மார்த்தமாக பிள்ளையார்கிட்ட நம்பிக்கையோடு வேண்டணும். எப்பயுமே எந்த ஒரு பரிகாரமும் நம்ம சொல்லிட்டோமே செஞ்சு பார்க்கலாமே நீங்கள் நினைக்கக்கூடாது. முழு மனசோட பிள்ளையாருக்கு இந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலே போதும், கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க.
அப்படி நீங்கள் நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு அந்த தூபகால பச்சை கற்பூரத்தில் நெருப்பு மட்டும் வச்சுட்டு பண்ணுறப்ப அது எரியறப்ப அந்த வசம்பு எல்லாமே சேர்ந்து நல்லா எரிஞ்சு அப்படியே நல்லா அப்படியே சாம்பலாக ஆகணும். அப்படி தேவைப்பட்டால் கொஞ்சம் கூட பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம், கொஞ்சம் கூட நெய் விட்டுக்கலாம். அந்த ஆரத்தியை கூட நீங்கள் பிள்ளையாருக்கு நம்ம அப்படியே காமிச்சிடலாம். அப்புறமேட்டு காமிச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டு அந்த வசம்பு நல்லா எரிஞ்சு அந்த வசம்பு பச்சை கற்பூரம் இது அந்த நெய் இது எல்லாம் எரிஞ்சு நல்லா பார்த்தா ஃபுல்லாக கறியானதுக்கப்புறம் சின்னதான ஒரு பேஸ்ட்டு மாதிரி உங்களுக்கு வந்துடும். அப்படி இருக்கிறப்ப அந்த பேஸ்ட்டை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சின்னதான அந்த ஒரு மை, அந்த ஒரு மையை சின்ன ஒரு டப்பாவில், ஆனால் எப்பயுமே இரும்பு டப்பாவில் நீங்கள் போடக்கூடாது, பிளாஸ்டிக் டப்பா இல்லாட்டி சின்னதான குட்டி ஸ்டீல் டப்பா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டப்பாவில் இந்த மையை வந்து நம்ம சேர்த்து அதை அப்படி எடுத்து வச்சுட்டு எப்பெல்லாம் நீங்கள் வந்து வெளியில் கிளம்புறீங்க, இல்லை வேறு ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்கு போகிறீங்களோ, இல்லை காலையில் இப்போ நம்ம குளித்து முடிச்சுட்டு நம்ம சுவாமிக்கு பூஜை தீபம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்படி தீபம் ஏற்றிட்டு பிள்ளையாரை வேண்டிட்டு போகிறப்ப இந்த ஒரு மையை மட்டும் நீங்கள் அப்படி நெத்தியில் வச்சுட்டு போய் பாருங்களேன். கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். நமக்கு கடன் சுமையானது கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வதற்கான வழிகளை பிள்ளையார் காமிச்சு கொடுத்துருவார். இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், அதாவது இந்த வசம்பானது முழுக்க முழுக்க நமக்கு எரியாது, சில அப்படி பிசிறு பிசிறு மாதிரி இருக்கும். அந்த மை வந்து நமக்கு எடுத்து அப்படி குழச்சி பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கான இன்னொரு ஒரு வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஃபஸ்ட்டு வசம்பை மட்டும் நம்மளுடைய அந்த தீபத்தில் வந்து நீங்கள் அப்படியே ஃபுல்லாக சுட்டு அப்படியே ஃபுல்லாக கறியாக்கிடணும். அப்படி தீபத்தில் வச்சு எரிக்க முடியலமா அப்படிங்கிறவங்க நம்ம ஸ்டவ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டவ்வில் ஃபுல்லாக அந்த இது அந்த நெருப்பில் ஃபுல்லாக காமிச்சிட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் இல்லாட்டி பித்தளை தட்டில் கொஞ்சோண்டு நெய் மட்டும் விட்டுட்டு அந்த நெய்யில் பச்சைக்கற்பூரம் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக நீங்கள் பொடி பண்ணி போட்டுட்டு இந்த வசம்பை வந்து ஃபுல்லாக எரிஞ்சதுக்கப்புறம் அதோட கறியை அந்த நெய்யில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டா இந்த மூணுமே சேர்ந்து அப்படி குழைக்கிறப்ப சின்னதான ஒரு கருப்பு கலர் கலந்த ஒரு மை மாதிரி குழைவான ஒரு மை வருங்க. இதுதான் வசிய மைன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு வசிய மையானது உங்களுக்கு அதை எடுத்து நெத்தியில் வைக்கிறப்ப நல்லா அந்த பச்சை கற்பூரத்துடைய மனமும் நெய்யோட மனமும் இந்த வசம்போட அந்த இது எல்லாம் சேர்ந்து வரப்ப நமக்கு நம்ம எடுத்து போகின்ற எந்த ஒரு விஷயத்துக்கும் பிள்ளையாருடைய அனுகிரகத்தால் நல்லபடியாக நமக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் இந்த ரெண்டு முறையில் எந்த முறை உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த பணப்பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து கொடுப்பதற்கு பிள்ளையாருடைய அருளாலை நிச்சயமாக வழிகாட்டுவார். இந்த வசிய மையானது நமக்கு வந்து இந்த கடன் சுமை தீர்வதற்குன்னு மட்டும் கிடையாதுங்க. இது வந்து எல்லா விஷயத்துக்கும் காரியத்துக்கான அந்த வெற்றிகள் கொடுக்கக்கூடிய ஒரு வசியமை. ஏன்னா இந்த எப்பயுமே வசம்பில் வச்சு நம்ம செய்கின்ற அந்த மை வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம ஒரு ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், வேறு ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு போகிறோம் அப்படிலாம் அப்போ எந்தெல்லாம் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கணும், ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து நமக்கு வந்து ஸ்மூத்தாக முடியணும், நமக்கு அந்த வேலை முடியணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த மையை வந்து டெய்லி நீங்கள் காலையில் அந்த திலகத்தை பொட்டை வந்து நீங்கள் நெத்தியில் மட்டும் வச்சுட்டு பாருங்களேன். கண்டிப்பாக வாழ்க்கையில் நமக்கு வந்து நல்ல ஒரு அசூர வளர்ச்சி, போகிற இடத்துல எல்லாம் வெற்றி மேல் வெற்றி கொடுக்கறதுக்கான அற்புதமான அந்த திலகம்.
அதனால் நிச்சயமாக இந்த திலகத்தை வந்து நீங்கள் வெளியில் போகிறப்ப வச்சுட்டு போங்க. வாழ்க்கையில் நல்ல விதமான ஒரு முன்னேற்றம், சுபிக்ஷம், எல்லா காரியத்திலையும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இந்த வசம்பை வச்சு ஒரு கூடுதலான ஒரு தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, வசம்பை வந்து இதே மாதிரி நெருப்பில் சுட்டுட்டு கொஞ்சமாக நெய், பச்சை கற்பூரம் இல்லாமல் நெய்யில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக குழச்சி அந்த மை மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த ஒரு மையை நம்ம டெய்லி இதை வந்து 21 நாட்கள் இல்லாட்டி 48 நாட்கள் டெய்லி நீங்கள் ஒன்று நெத்தியில் வைக்கலாம், இல்லாட்டி நம்முடைய உச்சந்தலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த உச்சந்தலையில் யாருக்கும் தெரியாமல் சும்மா ஒரு சின்னதான ஒரு கருப்பு கலரில் ஒரு மை மாதிரி தான் வரும். அந்த மையை எடுத்து நீங்கள் தேய்ச்சிட்டு பாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வாழ்க்கையில் பெரிய ஒரு யோகங்களும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நல்ல ஒரு முன்னேற்றமும் நமக்கு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, திடீர்னு அவங்க வாழ்க்கையில் வந்து நல்ல ஏதோ ஒரு காற்றை அடிச்சிச்சு போல இருக்குது, நல்ல வாழ்க்கையில் கிடுகிடுகிடுன்னு முன்னுக்கு வந்துட்டாங்கன்னு, அது மாதிரியான பலவித முன்னேற்றங்கள் இந்த ஒரு வசம்பு மையால் நமக்கு கிடைக்கும். சின்ன சின்ன ஒரு வழிபாடுகள் பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். நமக்கு பிள்ளையாருடைய அனுகிரகத்தாலும் இந்த பிரபஞ்ச சக்தியாலும் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நல்ல விதமான ஒரு முன்னேற்றம் உண்டாகுங்க. கண்டிப்பாக இதை செய்ய நீங்கள் மறக்காதீங்க. இந்த ஒரு பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே நீங்கள் கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.